உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாச்சூரில் உள்ள சிவன் கோவிலில் விநாயகர் சபை உள்ளது. இத்தகைய சபை தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லை. அன்பர்கள் நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்கள் வாழ்க்கையிலே தலை காட்டும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 20/8/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி 4வது நாள். காயத்ரி ஜபம், இஷ்டி காலம். சுவாமி மலை முருகன் 1000 நாமாவளி கொண்ட தங்க பூமாலை சூடிய அருளர். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலிலே ஆண்டாள் திருமஞ்சன். ராஜீவ்காந்தி பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30, குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி பிரதமை இரவு 11 வரை, நட்சத்திரம் அவிட்டம் காலை 7:50 வரை, யோகம் சித்த மரண யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம் பூசம்.
சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கடக ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மூன்றாவது பகுதியிலே நாம் பார்க்கின்ற ஒரு பகுதி என்னவென்றால் பரிகாரங்களும் பலன்கள். இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே கருடனின் 108 முக்கிய ஆன்மீக குறிப்புகளை நாம் இப்பொழுது தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். 26வது நிலை, எல்லா திவ்ய தேசங்களிலும் இரண்டு கரங்களை குவித்து வணங்கும் கருடாழ்வாரை காண முடியும். திருக்கண்ணாக்குடி என்ற திவ்ய தேசத்தில் மட்டும் இரண்டு கைகளையும் காட்டிக்கொண்டு தரிசனம் தருகிறார். இந்த காட்சி வைகுண்டத்தில் கருடன் எழுந்து அருளிய காட்சி என்று கூறுவார். 27 கும்பகோணத்தில் இருந்து அருகில் உள்ள திருவெள்ளியங்குடி என்ற தலத்திலே கருடாழ்வார் 4 கரங்களுடன் கையில் சங்கு சக்கரங்கள் கொண்டதாக காட்சி தருவது வேறு எந்த தலத்திலும் கிடையாது. சங்கு சக்கரங்களை பெற்றதால் பெருமாளின் சக்தியே தன்னிடம் வரப்பெற்றவராய் கருடாழ்வார் இங்கே திகழ்கின்றார். 28 ஆழ்வார் திருநகரியிலே நவகருட சேவை மிக சிறப்பான. வைகாசி விசாகம் இறுதியாக நம்மாழ்வாருக்கு 10 நாள் திரு அவதார நாள் நடைபெறுகிறது. இதில் 5வது நாள் நவ திருப்பதி எம்பெருமான்கள் ஆழ்வார் திருநகரிக்கு எழுந்தருள அபிஷேக ஆராதனைகளை கொண்டு இரவு 9 பெருமாளுக்கும் கருடாழ்வாருக்கும் சேவை சாதிக்கிறார். இங்கே கருடன் சமஸ்ரூபியாக இருக்கின்றார். 29 பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருத்தங்கலில் திருத்தண்கால் கோவில் கருடாழ்வார் சர்பத்துடன் அமிர்த கலசத்துடன் காட்சியளிக்கின்றார். 30 நம்பாடுவான் என்ற ஹரிஜன வைணவ பக்தனுக்காக கருடாழ்வாரும் கொடி மரமும் சற்று விலகி உள்ள தலம் திருக்குறுங்கடி. 31 கருட தரிசனம் செய்வது பெருமாளே நேரில் வந்து நமக்கு வெற்றி வாழ்த்து சொல்வதற்கு சமமாகும். 32 நமது காரியம் வெற்றி பெறும் என்று இருந்தால்தான் மகாவிஷ்ணுவாகிய ஸ்ரீ நாராயணன் கருடன் தரிசனம் கிடைக்க செய்வார். இல்லையெனில் கருட தரிசனம் கிட்டாது. 33 ஆயிரம் ஆயிரம் சுப சகுனங்களை கிட்டினாலும் ஒரு கருட தரிசனத்திற்கு ஈடாகாது. தன்னிகரற்றது அந்த கருட தரிசனம். 34. கெட்ட சகுனங்கள், துர்சேட்டைகள், துர்க்குறிகள் போன்ற அசுபங்கள் அனைத்தை கருட தரிசனத்தால் சூரியனை கண்ட பனி போல் பறந்தோடிவிடும். 35. பறவைகளில் நான் கருடன் என்று கருடனை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது பகவத்கீதையிலே கூறியுள்ளார். 36. அழகிய கருட பகவானின் தரிசனத்தை கண்டாலே உள்ளத்திலே உற்சாகமும் ஊக்கமும் உண்டாவதை நிதர்சனமாய் உணரலாம். 37. கருடனிலிருந்து கிடைக்க பெறும் தெய்வீக ஒளி கதிர் வீச்சானது மனிதர்களுடைய உடலிலும் உள்ளத்திலும் ஒருவித நேர்மறை சக்திகளை உண்டாக்கிறது என்று அறிவியல் ஆய்வில் கண்டுபிடித்துள்ளனர். 38. எதிரிகளை முறியடிக்கின்ற நேர்மறையான அதிர்வலைகளை கருட தரிசனம் தருகிறது. 39. கருட தரிசனம் சிறந்த புத்தியையும் நல்ல சிந்தனையும் நல்ல எண்ணங்களையும் அளிக்கிறது. 40. நல்ல தெய்வீக சக்திகள் சூழ்ந்த சூழ்நிலையில் கருடவாசம் நிச்சயம் இருக்கும். 41. எதுவும் சரியில்லாத பொழுது என்னதான் நாம் கருட தரிசனம் காண முற்பட்டார் கருட தரிசனம் கிட்டாது என்பது பலரது அனுபவமாகும். 42. நவரத்தனங்களில் ஒன்றான பச்சை நிறமுள்ள மரகதத்திற்கு கருடோத்திரம் அல்லது கருடாமணி என்ற பெயர். கருடனால் விழுங்கி துப்பப்பட்ட பலாசூரன் என்ற அசுரனின் எலும்புகளே மரகதமாய் மாறின. இதை அணிவதால் பாம்பு போன்ற விஷ ஜந்துகள் துன்பம் ஏற்பட. 43. அமிர்த குடத்தை எடுத்து வர தேவலோகம் சென்ற கருடன் அங்குள்ள தர்ப புல்லையும் பூலோகத்திற்கு கொண்டு வந்தார். அமிர்தத்துடன் தன் தர்பையை கொண்டு வந்ததால் அதனை அமிர்த வீரியம் என்ற பெயரில் அழைக்கின்றனர். 44. ஒரு காலத்தில் சுவேத தீவிலே இருந்த பாற்கடலிலே பால் கட்டிகளை தன்னுடைய சிறகு முழுவதும் அப்பிக்கொண்டு வந்து எங்கும் ஒதுங்கினார் கருட பகவான். அவற்றையும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருமண் என்று அணிந்து கொள்கின்றனர். 45. கருடனுக்கு கஸ்தூரி, குங்குமப்பூ, புனுகு சட்டம் ஆகியவற்றில் வாழைச்சாற்றில் கலந்து அவரது திருமேனியை சாற்றி வேண்டிக் கொண்டால் அனைத்து இஷ்ட சித்திகளையும் எளிதில் அடையலாம். 46. ஸ்ரீமன் நாராயணனின் அவசர காரியத்திற்காக கருட பகவான் அவரை தாங்கி கொண்டு விரைந்து சென்று கொண்டிருப்பார். எனவே அவர் பறக்கும்போது கையெடுத்து கும்பிட்டால் அவரது வேகம் குறைந்து எம்பெருமானின் செயலுக்கு ஊர் நேரிடலாம் என்பதால் அப்படி சொல்லி உள்ளனர். 47. கருடன் மட்டும் இறக்கைகளை அசைக்காமல் பறக்கும் சக்தி உடையவர். எனவே உயர பறக்கும் பொழுது இறக்கைகளை அசைக்காமல் இருந்தால் அது கருடன் என்று முடிவு செய்யலாம். 48. ஜைன மதத்தினர் கருடனை சுபர்ணா என்ற பெயரில் வழிபட்டு வருகின்றனர். பௌத்தர்கள் உரசனா பன்னகாசனா, நாகாத்தகா, ராஜ நிர்கனா என்ற பெயர்களில் கருடனை வழிபட்டு வருகின்றனர். 49 கருடனின் நிழல்பட்ட நிலத்தில் நல்ல விளைச்சல் உண்டாகும். காரணம், வேத ஒலிகளுக்கும் தாவரங்களை நன்கு வளர வைக்கும் சக்தி உண்டு. 50 சப்த மாதர்களில் ஸ்ரீ வைஷ்ணவி கருட வாகனத்தை பயன்படுத்துகிறார். ஆனால் அவர் ஸ்ரீ விஷ்ணுவின் பிரிக்க முடியாத சக்தி என்பதால் அவரை ஸ்ரீ விஷ்ணுவாக கொள்ள வேண்டும். மேலும் 58 அந்த குறிப்புகளை தொடர்ந்து 25 25 நாம் பார்க்க இருக்கின்றோம். அடுத்த பகுதியிலே இது தொடரும். நான்காவது பகுதியிலே ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதி ஐந்தாம் பாவத்தை ஜோதிட சாஸ்திரத்திலே நாம் பேசி வருகிறோம். லக்னத்தில் இருந்து எண்ணி வர லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் கூடி இருக்க உங்களுக்கு பெருமை சேர்க்கும் பிள்ளைகள் பிறப்பார். லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை செய்து கொண்டாலும் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் பிள்ளைகள் பிறப்பார். லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டால் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் பிள்ளைகள் பிறப்பார். இவ்விதமாக இந்த சிறுகுறிப்பு இன்றைய நிலையிலே முடிவடைகிறது. நாளைய தினம் குழந்தைகள் இல்லாத அமைப்பை பற்றி நாம் இந்த ஜோதிட சிறுகுறிப்பில் பார்க்க இருக்கிறோம். ஐந்தாவது பகுதியிலே நாம் இப்பொழுது பார்ப்பது கோச்சார சிறுகுறிப்பு. அதனுடைய தலைப்பு என்னவென்றால், கும்ப ராசியில் நுழையும் ராகு, வாழ்ந்து காட்ட போகும் ராசிகள், தடை இல்லாமல் பணம் கொட்டும். ராகு பகவான் வருகின்ற 2025ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி மீன ராசியில் இருந்து விலகி கும்ப ராசிக்கு செல்கின்றார். ராகு பகவானின் இந்த இடமாற்றம் பல ராசிகளுக்கு சாதகமாய் அமைந்தால் ஒரு சில ராசிகள் யோகத்தை பெறுகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். நவ கிரகங்களின் அசுப நாயகனாய் விளங்கக்கூடியவர் ராகு பகவான். ராகு மற்றும் கேது எப்பொழுதும் இணைபிரியாத கிரகங்களாய் திகழ்ந்து வருகின்றனர். வெவ்வேறு ராசிகளிலே பயணம் செய்தார் இவர்களுடைய செயல்பாடு ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். அந்த வகை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இறுதியிலே ராகு பகவான் மீன ராசியிலே நுழைந்தார். இந்த ஆண்டு முழுவதும் அவர் அதே ராசியில்தான் பயணிக்க விரும்புவார்.
அவர் 2025ஆம் ஆண்டு தனது இடத்தை மாற்றுகின்றார். சனி பகவானுக்கு பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக ராகு பகவான் விளங்கி வருகிறார். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ராகு பகவான் 18 மாதங்களை எடுத்துக்கொள்கிறார். ஜோதிட ரீதியாக மீன ராசியிலே பயணம் செய்து வரும் ராகு பகவான் வருகின்ற 2025ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி மீன ராசியில் இருந்து விலகி கும்ப ராசிக்கு செல்ல இருக்கின்றார். ராகு பகவானின் இந்த இடமாற்றம் பல ராசிகளுக்கு சாதகமாய் அமைந்தால் ஒரு சில ராசிகளுக்கு யோகத்தை பெறுகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கே காணலாம். முதலிலே மேஷராசி. ராகு பகவானின் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாய் கிடைக்கும். கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பெற்றோரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய காரியத்திலே இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். மற்றவர்களும் மரியாதை மதிப்பு அதிகம். எதிர்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடிவடையும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ராகு பகவான் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவருக்கு விரைவில் திருமணம் கைகூடும். அடுத்தது மகர ராசி. ராகு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்க போகிறது. இது வரை நிலுவையில் இருந்த பணம் அனைத்தும் உங்களை வந்து சேரும். திடீரென்று எதிர்பாராத நேரத்தில் அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாய் கிடைக்கும். நிறுத்தப்பட்ட வேலைகள் அனைத்தும் மீண்டும் தொடங்கும். நீண்ட காலம் நிதி சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அனைத்தும் விலகும். வாழ்க்கையில் பல்வேறு விதமான ஏற்றத்தாழ்வுகள் உங்களுடைய தற்போது முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். புதிய வாய்ப்புகளால் உங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கும். 2025 வரை அனைத்து வழிகளிலும் இருந்து வந்த நல்ல நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது கும்பராசி. ராகு பகவானின் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகிறது. சனி பகவான் சொந்தமான ராசி என்பதால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகிறது. எதிர்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடிவடையும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை மற்றும் சச்சரவுகள் நிவர்த்தி அடையும். தொழிலிலே நல்ல முன்னேற்றம், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். சொந்த வாழ்க்கையிலே உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் அமைதி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையிலே ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். பங்கு சந்தைகளிலே முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். எதிர்பார்த்ததை விட உங்களுடைய அனைத்து காரியங்களும் நல்ல லாபம் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. இந்த கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவில் இந்த rasipalan தினப்பலன் வெளியிடப்படுகிறது. அதனுடைய உட்பகுதிகளாக இருக்கின்ற பஞ்சாங்க குறிப்பு, ஜோதிட சிறு குறிப்பு, கோச்சார குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், தினப்பலன்கள் என்பதையெல்லாம் உங்களுக்கு நல்ல நல்ல வழிகாட்டுதலை கொடுத்து நல்லபடியாக உங்களை இயக்கும் ஜோதிட வழிகாட்டுதலும் ஜோதிட ரீதியாக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு விளக்கம் கேட்கின்ற வகையிலே இந்த பதிவுகள் உங்களை தூண்டி உங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமாக அமைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இதனுடைய அடுத்த பகுதி 6வது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்று பூர்வீக சொத்து விஷயங்களில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபார மறைமுக போட்டிகளை சந்தித்துதான் நீங்கள் முன்னேறும்படியாக இருக்கும். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியிலே மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை மட்டும் தவிர்க்க. நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பூர்வீக சொத்து விஷயங்களில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்துதான் நீங்கள் முன்னேறும்படியாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியில் மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை மட்டும் தவிர்த்தால் நல்லது. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். இன்று உங்கள் மனதிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு இளைய சகோதர வகையிலே கூட நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் தேடி வரும். வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் மகிழ்ச்சியை தரும். இதனால் திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். திருமணமாகி குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கிடைக்க பெறும். நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்கள் மனதிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு இளைய சகோதர வகையில் கூட நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் தேடி வரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்தில் மகிழ்ச்சியை தரும். இதனால் திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். திருமணமாகி குழந்தை இல்லாத அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கிடைக்கப்பெறும். நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அலைச்சல் அதிகமாக காணப்படும். சிலருக்கு உத்தியோக ரீதியாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரலாம். அப்படியாக பயணங்களை மேற்கொள்ளும் சமயத்தில் அதை நன்கு திட்டமிட்டு செய்தால் அலைச்சலை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாய் இருந்தால் மேல் அதிகாரிகள் உங்கள் உழைப்பை அங்கீகரிப்பார். சக ஊழியர்கள் இருந்து வந்த மோதல் போக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் காணப்பட்டாலும் கூட இறுதியில் எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போலதான் இருக்கும். எனினும் தொழில் கூட்டாளிகள் அதிகம் சிலரை அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய கிளைகளை துவங்கும் சமயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். அரசு விஷயங்களில் சிலருக்கு சின்ன சின்ன கெடுபிடிகள் வந்து போகலாம். நட்சத்திர பலன். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் காணப்படும். சிலருக்கு உத்தியோக ரீதியாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரலாம். அப்படியாக பயணங்களை மேற்கொள்ளும் சமயத்தில் அதனை நன்கு திட்டமிட்டு செய்தால் அலைச்சலை தவிர்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் மேல் அதிகாரிகள் உங்கள் உழைப்பை பாராட்டுவார். சக ஊழியர்களுடன் இருந்து வந்த மோதல் போக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் காணப்பட்டாலும் கூட இறுதியில் எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போலதான் இருக்கும். எனினும் தொழில் கூட்டாளிகள் அதை சிலர் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய கிளைகளை துவங்கும் சமயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். அரசு விஷயங்கள் சிலருக்கு சின்ன சின்ன கெடுபிடிகள் வந்து போகலாம். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் மேலும் மௌனியாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல் இன்றி முழு கவனத்தோடு அவர்கள் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு கடக ராசியை சார்ந்தவர்களும் சேர்ந்தவர்களும் அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு தேவை. அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திரத்தை பாடி இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்ற நாளாக இது இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெறும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி பெருகும். நாடி வந்தவர் உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாளாக இது இருக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவுகள் நனவாகும் நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். நட்சத்திர பலன்கள்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தின் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமையும் வீண் அலைச்சலும் இருக்கும். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமையும் வீண் அலைச்சலும் இருக்கும். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு குறையும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். நிதானம் தேவைப்படுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெறும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் அறிமுகமாவார். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சியை அதிகாரி ஆதரிப்பார். மதிப்பு கூடும் நாள். நட்சத்திர பலன்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சியை அதிகாரிகள் ஆதரிப்பார். மதிப்பு கூடுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.